பெரிய குழப்பமா தாங்க இருக்காங்க. அப்படியே மாற்றமே இல்லைல்ல உங்களுக்கு.
ம்.
பெரிய குழப்பத்துல தான் இருக்கு அதிமுக தொண்டர்கள்லயே. ரெண்டாம் கட்ட தலைவர்களையும் ஒரு குழப்பம் இருக்குங்க.
ம்.
நீங்க ஐம்பது சீட்டு அப்படின்னு சொல்ற, நீங்க ஐம்பது சீட்டு பேசி முப்பது சீட்டு வாங்கட்டும், நாற்பது சீட்டு வாங்கட்டும், அதெல்லாம் விட்டுரு. பட் ஐம்பது சீட்டுன்னு அவங்க சொல்றதுக்கே நீங்க வந்து விடக்கூடாது இல்ல. அப்போ அப்படி பார்த்தா அப்ப என்ன, இப்போ பிஜேபி கண்ட்ரோல்ல ஏடிஎம்கே போயிட்ட மாதிரி தானே அவங்க பேசுற விஷயங்கள்லாம் பார்த்தா அப்படிதானே இருக்கு.
ம், ம்.
நீங்க நீங்க அவங்க பேச பிஜேபி பேசுற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஒரு பொருட்டாவே நினைக்காம அவங்க அவங்க டீல் பண்ணிட்டு போறாங்க. அவங்க நாங்க சொல்றதை நீ கேளு, அவ்வளவுதான், அதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போகுது. ஏன் தொல் ஏன் தொல்வா இவரு திரும்ப ஒரு வார்த்தை சொன்னார், தொல் திருமா ஒரு வார்த்தை சொன்னார்.
ம்.
என்ன சொன்னாரு? அண்ணா பிஜேபி கூட்டணிங்கிறது வந்து அதிமுக மிகப்பெரிய ஆபத்து, அதில் மாற்றுக்கிறதே இல்லை அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஏங்க நம்ம நேற்று பல முறை பேசியிருக்கோம். சிவசேனாவை பார்த்தோம், சிவசேனா நிலைமை என்ன ஆச்சு?
ம்.
பிஜேபியோட கூட்டணியா சேர்ந்து சிவசேனா இன்னைக்கு எங்க இருக்கு? பால் தாக்கரே பால் தாக்கரேவுடைய பையன் எங்க இருக்காரு இப்ப? என்ன ஆச்சு? இதே மாதிரிதான் ராம்விலாஸ் பாஸ்வான் பீகார்ல பவரா இருந்தாரு, நீ வாஜ்பாயோட நண்பரா இருந்தாரு, அதுக்கப்புறம் தொடர்ந்து பிஜேபிக்கு டிராவல் பண்ணாரு அவரு ராம்விலாஸ் பாஸ்வான்.
ம்.
இன்னைக்கு திடீர்னு ஒரு பையன் மார்னிங் சொன்னதை கேட்கல, நான் வேற ஒண்ணுமே கிடையாது, அவங்க வெளியே கூட போல, சொன்னதை கேட்கல. நீங்க சிவசேனாக்கு என்ன பண்ணாங்க? நாங்க தான் சிஎம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க பிஜேபி, அதை ஒத்துக்கல அவரு. உடனே கட்சி ரெண்டா உடனே இதே மாதிரி நடக்குதா இல்லையா பாருங்க. யாருக்கு? எடப்பாடி.